அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்ரவேல் ஈரான் மீது இன்று நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி தாக்குதல் ஒன்று சற்று முன்னர் இஸ்ரவேலை நோக்கி வந்து ஈரானால் வந்து நடத்தப்பட்டிருச்சு. அந்த தாக்குதலுக்கு நூற்றி ஐம்பது பலஸ்டிக் ஹைப்பர்சோனிக் மிசைல்களை வந்து கொண்டு பயன்படுத்தி பயன்படுத்தி இருக்கிறதாக நமக்கு தகவல் வந்து கிடைச்சிருக்கிற. இந்த நிலையில இந்த தாக்குதல் டெல் அவிவ் மற்றும் புறநகர் பகுதிகளை வந்து இலக்கு வச்சு தான் வந்து இந்த தாக்குதலை ஈரான் நடத்தியிருக்கிற. இந்த தாக்குதலில் இஸ்ரவேல் டெல் அவிவுக்கு கடும் சேதம் வந்து ஏற்பட்டிருக்கிறதாக நமக்கு அறியக்கூடியதாக இருக்கு. இந்த தாக்குதல் ஒரு சாதாரண தாக்குதல் அல்ல என சர்வதேச போரியல் வல்லுநர்களால் வந்து கருத்துகள் வந்து கொண்டு இப்பயே வந்து பகிரப்பட்டு வார. இந்த அடிப்படையில் இந்த தாக்குதலுக்கு பிறகு மீண்டும் ஒரு தாக்குதல் ஈரான் இஸ்ரவேலை வந்து நோக்கி வந்து கொண்டு நடத்துமா என்று அனைவராலும் வந்து எதிர்பார்க்கப்படுகிற வந்து இந்த நேரத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்படுற வந்து நேரத்தில் இஸ்ரவேலிட வந்து இராணுவ உயர்மட்ட அதிகாரிகள், இராணுவ அமைச்சர்கள், ஏனைய அமைச்சர்கள், முக்கியஸ்தர்கள் வந்து கொண்டு பதுங்கு குழிகளுக்குள்ள வந்து ஓடி ஒளிஞ்சிருக்கிறாங்க. இந்த நிலையில வந்து பொதுமக்களுக்கும் பெரிய வந்து கொண்டு ஆபத்துகள் வந்து ஏற்பட்டிருப்பதாகவும் இந்த தகவல் எங்களுக்கு கிடைக்கிற வந்து நேரத்தில் இன்னும் இந்த தகவலால் வந்துக்கிட்டு இன்னும் எவ்வளோ இடங்கள் வந்து கொண்டு ஈராண்ட வந்து பலஸ்டிக் மற்றும் ஹைப்பர்சோனிக் மிசைல்களால் தாக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்கிற முழு விவரம் இன்னும் எங்களுக்கு கிடைக்கல. தாட் ஏவுகணைகள் மற்றும் அவங்கள்கிட்ட வந்துள்ள ஏனைய வான் பாதுகாப்பு சாதனங்களை வந்து கொண்டு உடை தெரிஞ்சு கொண்டு இந்த ஹைப்பர்சோனிக் ஃபட்டாரக வகையான வந்து இந்த ஏவுகணைகள் இஸ்ரவேலுக்குள்ள வந்து பாய்ந்து கடும் சேதத்தை வந்து விளைவிச்சிருக்கிற. இதன் அடிப்படையில் இந்த தகவல்கள் உறுதிப்பட்டவையாகத்தான் வந்து இருக்கிற. அதே நேரத்தில் மேற்கொண்டு இந்த வந்து கொண்டு வந்து ஈரான் வந்து கொண்டு ஏவி இந்த ஏவுகணைகளால் முக்கியமான எந்தெந்த நகரங்கள் வந்து கொண்டு இலக்கு வச்சு தாக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்கிற முழு விவரம் இன்னும் எங்களுக்கு வந்து கிடைக்கல. அந்த காட்சிகள் வந்து காண்கிற வந்து நேரத்தில் டெல் அவிவ்ல வந்து கொண்டு அந்த ஹைப்பர்சோனிக் பட்டாரக பட்டாரக வகையான வந்து ஏவுகணைகள் வெடித்து சிதறுகிற வந்து காட்சிகள் படு பயங்கரமாக இருக்கு. இந்த அடிப்படையில் ஈரானினுடைய வந்து ஜனாதிபதி மசூத் பெசாஸ்கியன் இந்த தாக்குதலுக்கு பின்னர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அதாவது ஈரானை வந்துக்கிட்டு எந்த ஒரு சக்தியாலையும் வந்து எந்த ஒரு தாக்குதல் ஈரானுக்குள்ள நடத்தியும் அவங்கள அடிபணிய வச்சதுக்கு ஏலான்னு சொல்லி நான் ஏற்கனவே என்னுடைய முன்னைய வந்து முன்னைய காணொலியில நான் வந்து சொன்னேன் சவுதி அரேபியா துபாய்களை பற்றி. அந்த அடிப்படையில் ஜோர்தாண்ட வந்துக்கிட்டு வான்பரப்பை பயன்படுத்தி தான் ஜோர்தாண்ட வந்து அனுமதியோட இஸ்ரவேல் அமெரிக்கா கூட்டாக இணைந்து ஈரான் மீது இன்று வந்து கொண்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியாகத்தான் இப்போ சற்று முன்னர் இந்த ஹைப்பர்சோனிக் வகையான ஏவுகணைகளை வந்து வச்சு டெல்அவிவை வந்து கடுமையாக ஈரான் தாக் தாக்கி இருக்கிற. மேற்கொண்ட வந்து விவரங்கள் இன்னும் எங்களுக்கு கிடைக்கல. அதன் அடிப்படையில் வந்து மேற்கொண்டு செய்திகள் எங்களுக்கு கிடைக்கிற ப கிடைக்கும் பட்சத்தில் அதையும் நான் உங்களோட வந்து பகிர்ந்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.